ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த நடிகர் வெங்கல் ராவ் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் சண்டை கலைஞராக பணியாற்றி வந்தார். பின் காமெடி வேடங்களில் நடிக்கத் தொடங்கியவர் தமிழில் நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் காமெடி காட்சிகளில் நடித்தார். இதில் வடிவேலுடன் மட்டுமே முப்பது படங்களில் நடித்து இருக்கிறார். இவரது கூட்டணியில் வந்த அனைத்து பட காட்சிகளுமே செம ஹிட்டு தான். இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிறுநீரக பிரச்சனையால் பாதிக்கப்பட சினிமா வாய்ப்பும் இல்லாமல் தவிர்த்து உள்ளார். அண்மையில் வெங்கல் ராவ் ஒரு வீடியோ வெளியிட்டு, எனக்கு கை கால் சரியாக வரவில்லை, என்னால் நடக்கவும் முடியல, சரியாக பேசவும் முடியல, சிகிச்சைக்கு பணமும் இல்லை, மருந்து வாங்கக்கூட காசு இல்லை, இதற்கு மேல் என்னால் பேச முடியவில்லை, பிரபலங்கள் சினிமா சங்கங்கள் உதவுங்கள் என பேசியுள்ளார். இந்த விஷயம் நடிகர் சிம்புவின் காதிற்கு செல்ல அவர் வெங்கல் ராவுக்கு ரூபாய் ரெண்டு லட்சம் நிதியுதவி செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் இருபத்தைந்தாயிரம் அவருக்கு அனுப்பியிருக்கிறாராம். மேலும் Vijay T V K P Y Bala ஒரு லட்சம் ரூபாய் வெங்கல் ராவிற்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார். இதுபோல மற்ற நடிகர்களும் அவருக்கு உதவ வேண்டும் என ரசிகர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.